இந்த பிள்ளையில மூணு பேரும் எங்க போய் தொலைஞ்சாளுகளம்மா? ஆளையே காணும். எவ்வளவு நேரம் காத்து கிடக்க?
நீங்க வேலையை ஆரம்பிக்க வேண்டியதானே டி, அவளுகளுக்கு எதுக்கு காத்து கிடக்கீங்க?
அதுவும் சரிதான் அத்தை பாட்டி, அவளுக்கு வருவாளுகன்னு காத்து கிடந்தா நம்ம சோறு திங்க முடியாது. சரி, நம்ம வேலையை ஆரம்பிப்போம், அவளுக்கு வரும்போது வரட்டும். எனக்கு ஒரு டவுட் இருக்கு. கூட்டாஞ்சோறு கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுதாங்களே, எதுக்கு இந்த பேர் வச்சாங்க?
அது ஒண்ணும் இல்ல டி, கூட்டமா உட்காந்து சோறு பொங்குதோம்ல, அதுக்கு பேர் தான் கூட்டாஞ்சோறு.
ஓஹோ, அப்படின்னா இந்த சோறு தனியா உட்கார்ந்து பொங்க முடியாதோ?
பொங்கலாமே, யாரு பொங்க முடியாதுன்னு சொன்னா. ஆனா அதுக்கு வேற ஒரு பேர் இருக்கு.
அப்படியா? அது என்ன பேரு?
கூட்டமா எல்லாரும் சேர்ந்து செஞ்சு சாப்பிட்டா அதுக்கு பேரு கூட்டாஞ்சோறு. தனியா பொங்கி தின்னா அதுக்கு பேரு பிசி பேலா பாத்.
இளிச்சக்கா, என்ன போன போது நல்ல பேசுறீங்களேன்னு நானும் கூட சேர்ந்து பேசுனா இப்படி கெட்ட கெட்ட வார்த்தையில என்னை திட்டுறீங்க?
ஏமா உன்னைய கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டலம்மா. இந்த சோறுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதை தான் சொன்னேன். சாம்பார் சோறு, பிசி பேலா பாத்து, கூட்டாஞ்சோறு எல்லாம் ஒண்ணுதான். அடியே ராதா, பேர் எதா இருந்தா என்ன, உனக்கு சோறு டேஸ்ட் தானே முக்கியம். லட்சுமி நல்லா செஞ்சு கொடுப்பா, தின்னுட்டு போ.
என்ன பாட்டி, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? சோத்து கலையிறவ மாதிரியே தெரியுது. நான் இங்க வந்து எல்லாரும் உட்கார்ந்திருக்கீங்களே, சரி நம்மளும் ஆளும் பேருமா உட்கார்ந்து இருப்போம், கதை பேசிட்டு போவோம்னு தான் வந்தேன். உங்க சோத்துக்கெல்லாம் ஒண்ணும் நான் வரல. ராதா, சோறு திங்க வந்த இடத்துல ஏழரைய கூட்டிக்கிட்டு இருக்காத, பேசாம இரு. சோறு பொங்கி தருவாவோ, நம்ம தின்னுட்டு போவோம். செல்வி, நீயும் இவங்க கூட்டத்துல சேர்ந்துட்டல்ல, இனிமே உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை வெட்டி விட்டாதான் நான் உருப்படுவேன் போல. ஏய் அப்பா, சண்டை ஆரம்பிக்காதீங்க டி, பேசாம கிடங்க. இப்போ என்ன, நான் சோறு பொங்கவா இல்லன்னு எல்லாரும் கொண்டு வந்த பொருளெல்லாம் அவங்க வீட்டுக்கு மறுபடியும் கொண்டு போறீங்களா? சரி சரி, சண்டை போடல, வயிறு பசிக்கு, நீங்க சோத்த பொங்க ஆரம்பிங்க. ஆ, அப்படி வாங்கட்டி வலிக்கு.
மூணு பேருக்கும் என்னமோ பெரிய மகாராணின்னு நினப்பு, வாராளுக பாரு.
ஐ, இன்னைக்கு நல்ல வேட்டைதான். இன்னைக்கு மீன், சோறு, அப்பளம் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும் போல திங்க. அடியே என்னடி, மீன் எங்க கிடைச்சது? மீன் தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
லட்சுமி அக்கா, அது ஒரு சுவாரஸ்யமான கதை, சொல்லட்டா?
என்னடி, எதுவும் மீன்காரன் இருந்து மீனை களவாண்டு வந்துட்டீங்களா?
என்ன லட்சுமி அக்கா, எங்களை பார்த்தா களவாண்டு திங்கிறவங்க மாதிரியா இருக்கு? நாங்களாம் நல்ல குடும்பத்து பிள்ளைகளு. நாங்க ஆத்தங்கர பக்கமா போய்கிட்டு இருந்தோமா, அப்போ இந்த மீன் வந்து துள்ளி துள்ளி குதிச்சுது. இதை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? எங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போ, எங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு அந்த மீன் கெஞ்சுற மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் ஐயோ பாவமேன்னு பிடிச்சிட்டு வந்தோம்.
ஆமா, மீன் இவளுகளை பார்த்த உடனே கெஞ்சினுச்சு, என்னை கூட்டிட்டு போய் வெட்டி மசாலா தடவி பொரிச்சு தின்னுங்கன்னு. இப்போ நான் என்னடி செய்யணும்? கூட்டாஞ்சோறு செய்யவா, மீன் பொரிக்கவா? இப்படி கொண்டு வந்து மீன் வச்சிருக்கீங்க, இந்த மீன் வச்சு நான் என்ன செய்ய?
லட்சுமி அக்கா, கூட்டாஞ்சோறு தான் மெயின், அதை விட்டுறாதீங்க. அதை செஞ்சு தட்டில் நடுவுல போட்டுட்டு ஓரத்தில் இந்த மீனை பொரிச்சு வச்சிடணும். அப்பந்தான் நல்லா இருக்கும். கூட்டுக்கு ஏதாவது வேண்டாமா? அதுக்கு தான் மீன் கொண்டு வந்திருக்கோம், பொரிச்சு தாங்க.
ஆமா, இவங்களுக்கு தட்டுல நடுவுல வைக்க ஒண்ணு, சைடுல வைக்க ஒண்ணு, ஓரத்துல வைக்க ஒண்ணு, தட்டுக்கு வெளியில ஒண்ணு, தட்டுக்கு உள்ள ஒண்ணு, ஏகப்பட்டது செய்ய சொல்லுவாளுங்க. நான் என்ன மனுஷியா மிஷினா? ஆ, அப்படிலாம் செஞ்சு தர முடியாது. மீனை கொண்டு உங்க வீட்டுல கொண்டு கொடு, உங்க மாமியார்ட்ட சொல்லி செய்ய சொல்லு, நானே செய்ய மாட்டேன். அவளுகளே மீனை பிடிச்சிட்டு வந்து செய்ய செய்யுங்காளுக. இந்த லட்சுமிக்கு என்ன வலிக்கு? செஞ்சு கொடுத்தா என்ன? நம்ம மீன் திங்க முடியாது போலயே.
கோவப்படாதீங்க லட்சுமி அக்கா, நாங்களே இந்த மீனை வெட்டி கழுவி சுத்தமா கொண்டு வந்துருந்தோம், சரியா? நீங்க பொரிச்சு மட்டும் தாங்க.
என்னடி என்னை போட்டு இப்படி பாடா படுத்துதீங்க? மரத்தடியில வந்து கொஞ்ச நேரம் கதை பேச உட்கார்ந்தது தப்பா? சோறு பொங்கு நீங்க. சரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடத்தானே போறோம்னு சொன்னேன். இப்போ என்னடானா மீனை பொரிச்சிட்டு வரீங்க. நான் என்னதான் செய்ய?
லட்சுக்குட்டி டென்ஷன் ஆகாத, பிள்ளைகள் பாவம் மீன் ஆசைப்பட்டு பிடிச்சிட்டு வந்திருக்கு, பொரிச்சு திங்கணும்னு ஆசைப்படுதாளுகள்ல. சரி அவளுக்கு கழுவி கொண்டு வரட்டும், நான் மசாலா தடவி பொரிக்கேன், நீ கூட்டாஞ்சோறு மட்டும் செய்யி. சரியா? ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்.
இளிச்சக்கா, இவளுகளுக்கு எடுக்கிறதே நீங்க தான். அவளை என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையை ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க. பிறகு இவளுக்கு எப்படி உருப்பிடுவாளுக?
சரி இருக்கட்டும் விடு லட்சுமி, பிள்ளைகள் திங்கத்தானே ஆசைப்பட்டது, வேற ஏதாவது கேட்டா நம்ம சத்தம் போடலாம். திங்கிற விஷயத்துல என்னத்த சத்தம் போட, பிள்ளைகள் ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுத்துருவோம்.
சரி இளிச்சக்கா, நீங்க சொன்னதுனால சரின்னு ஒத்துக்கிடுதேன். அவளுகளே கழுவி எல்லாம் கொண்டு வரணும். மீன் சுத்தமா கொண்டு வந்தா செஞ்சு கொடுப்போம். சரியா? சொல்லிருங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு இளிச்சக்கா வேணுங்கிறது. இளிச்சக்கா வாழ்க.
இளிச்சக்காவை ஐஸ் வச்சது போதும். நீங்க போய் மீனெல்லாம் நல்லா கழுவிட்டு வரும்போது உப்பு, மிளகா பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. இங்க அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் கொண்டு வந்தாங்க. யாரும் மிளகா பொடி, மல்லிப்பொடி எல்லாம் கொண்டு வரல. போய் அதெல்லாம் எடுத்துட்டு மீன் அப்படியே நல்லா சுத்தமா கழுவிட்டு வாங்கன்னு.
சரி, நாங்க வந்து மீனை கழுவுற மிஷனை ஆரம்பிக்க போறோம். இந்த மிஷன்ல கலந்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாம் வாங்க, பேர் கொடுத்துட்டு பின்னாடியே வாங்க.
நான் வாரேன், நான் வாரேன். சாம்பார் சோறு செய்யற இடத்துல எனக்கு என்ன வேலை? நான் மீனை பார்க்க வாரேன்.
நீ மீனை பார்க்கவா வார? இந்த மீனை உன்னையே தான் கழுவ வைக்க போறோம். மீனை கழுவ போறதே நீ தான்.
வர்றவங்க வாங்க, நாங்க போறோம்.
இவளுகெல்லாம் வந்தாளுக, கையில மீனை கொண்டு வந்தாளுக, திடீர்னு எங்க போறாளுக? சரி, நம்மளும் பின்னாலேயே போய் பாப்போம். நீ எங்கே போனாலும் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
பாட்டி எப்பவும் கடைசியில சொல்ற டைலாக்க சொல்லாம போறாங்களே. ஜாலியோ ஜிம்கானா.
பாத்தீங்களா இளிச்சக்கா, எல்லாவளும் ஓடிட்டாளுக, நம்ம தான் கிடக்கும்.
சரி விடு லட்சுமி, அவளுகளை ஏதோ ஒரு வேலை செய்ய தானே போயிருக்காளுக. அவளுக்கு திங்கிறதுக்கு அவளுகளே மீனை கழுவி கொண்டு வரட்டும், அப்பதான் தெரியும் அவளுகளுக்கு.
அவளுக மூணு பேரும் சேர்ந்து மீனை பிடிச்சு கொண்டு வந்தாளுக, கழுவ போனாளுக. இந்த ராதா எதுக்கு பின்னாலே போனா?
அது ஒண்ணும் இல்ல பாட்டி, காய்கறில நிறைய கிடக்கு பாத்தீங்களா, வெட்ட சொல்லிடக்கூடாதுல்ல, அதான் எஸ்கேப் ஆயிட்டா.
எல்லாவளும் விவரமா தான் இருக்காளுக, நம்ம தான் பிழைக்க தெரியாமே இருந்துட்டோம்.
சரி, நம்ம காய்கறி எல்லாம் வெட்ட ஆரம்பிப்போமா? லட்சுமி அக்கா, அரிசியை கொஞ்ச நேரம் ஊற போடணும்ல. முதல்ல அரிசியை ஊற போட்டுட்டு பிறகு காய்கறி எல்லாம் வெட்ட ஆரம்பிப்போமா? ஆமா செல்வி, நீங்க எல்லாரும் சேர்ந்து காய்கறி எல்லாம் கொஞ்சம் கழுவிட்டு வெட்ட ஆரம்பிங்க. நான் அதுக்குள்ள அரிசியை ஊற போட்டுட்டு ஒரு அடுப்புல பருப்பு கழுவி போட்டுறேன். பருப்பு போட்டோம்னா அது வெந்துகிட்டு இருக்கும் பாத்தியா, அதுக்கு பிறகு காய் அரிசி எல்லாம் எடுத்து உள்ள போட்டுடலாம். கரெக்டா சீக்கிரம் வெந்துரும். ஆ சரி லட்சுமி அக்கா.
சரி, எனக்கு தூக்கம் வருது, கொஞ்ச நேரம் அப்படியே மரத்தடியில படுக்கட்டா? நீங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு சோறு ரெடியானோடனே என்னை எழுப்புங்க. ஏன் நீங்களாம் காய்கறி வெட்ட வரமாட்டீங்களோ? வெட்டுனா கை தேஞ்சிருமோ? ஏ ஓல்டு லேடி, நான் எப்படி காயெல்லாம் வெட்ட முடியும்? நான் தலைவர் பொண்டாட்டி. நீ தலைவர் பொண்டாட்டி தானே, நாங்க தலைவரே வந்தாலும் காய் வெட்ட சொல்லுவோம். வேலை செய்யாம தப்பிச்சிடலான்னு பார்த்தா விடமாட்டாளுக போல. ஏட்டி ராணி, நாங்களாம் யாரு தெரியுமா? மனுநீதி சோழன் ஒரு ராஜா இருந்தார்ல, அவர் பரம்பரையில வந்த ஆள்க. அதனால நாங்க வந்து எல்லாருக்கும் ஒரே நியாயம்தான், ஒரே நேர்மை, ஒரே நீதி, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். சரியா? உனக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டம்லாம் கிடையாது. நீ தலைவர் பொண்டாட்டியா இருந்தேன்னு அவருக்கு ஒரு வாய் காப்பி போட்டு கொடுத்தியா? ஆ, கடுங்காப்பி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க. நீ நல்லா பால் குடிச்சல, குடிச்ச பாலுக்கு வேலை செய்யி.
என்னடி திமிர் பிடிச்சவளுகளே, மூணு பேரும் சேர்ந்து என்னைய மீனை கழுவ போட்டுட்டு நீங்க மூணு பேரும் ஜாலியா உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்களா?
மாலாக்கா, நான் அப்பதே சொன்னேன் பாத்தீங்களா, ராதாக்காவை மட்டும் தனியா மீன் கழுவ போடாதீங்க, அவங்க கோவப்படுவாங்கன்னு. நீங்க கேட்டீங்களா? இப்ப பாத்தீங்களா சண்டைக்கு வராங்க.
ஏன் இவ்வளவு சொல்லுத? நீ போய் கழுவ வேண்டியதானே?
என்ன மாலாக்கா விளையாடுதீங்களா? எனக்கு எங்க மீன் கழுவ தெரியும்? வேணா இந்த சிம்ரனை போய் கழுவ சொல்லுங்க.
ஐயோ, மீனை நான் சாப்பிட மட்டும்தான் செய்வேன். மீன் கழுவுறதுன்னா என்னதுன்னு எனக்கு தெரியாது. அப்போ உங்க ரெண்டு பேருக்கு தெரியாதுன்னா நான் மட்டும் போய் கழுவணுமோ? என்னைய மட்டும் சொல்லுதீங்க.
மாலாக்கா, இப்ப நம்ம திட்டத்தை ஆரம்பிப்போமா?
ஆ சரி டி, இரு நான் ஆரம்பிக்கேன். அடி என் நெட்டச்சி, நான் எதுக்கு தெரியுமா ராதாவை மீன் கழுவ சொன்னேன்? இந்த ஊர்லயே ராதா விட்டா யாருமே நல்ல மீனை கழுவவே மாட்டாங்க. அவ என்ன அழகா கழுவுவா தெரியுமா? ராதா மட்டும் ஒரு மீனை கையில எடுத்துட்டான்னு வச்சுக்கோயேன், கட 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 கடன்னு பத்தே நிமிஷம் தான் வெட்டி தள்ளிடுவா. சூப்பரா கழுவி அழகா சுத்தமா தருவா. அவளை விட்டா வேற யாருமே கிடையாது இந்த ஊர்ல.
என்ன நம்ம எதிரிக கூட்டம் நம்மள புகழ்ந்து பேசுற மாதிரி தெரியுது.
ஆ பொய் சொல்லாதீங்க, நான்லாம் நம்ப மாட்டேன். ராதாக்காக்கு மீன்லாம் கழுவ தெரியாது, அவங்க ஒழுங்காவே கழுவ மாட்டாங்க. அவங்கள போய் நம்பி கொடுத்துருக்கீங்க. பெட்டு வேணா வச்சுக்கிடுவோமா?
ஏட்டி என்ன பெட்டு தானே வைக்கணும், வச்சுட்டா போச்சு. ராதா தான் இன்னைக்கு ஜெயிப்பா. பெட்டு வைப்போமா? எவ்வளவு?
அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டீங்களா? சரி, ஆயிரம் ரூபா பெட்டு வச்சுக்கிடுவோம். ராதாக்கா ஒழுங்காவே மீனை கழுவ மாட்டாங்கன்னு நான் சொல்லுதேன்.
ஆயிரம் ரூபா தானாக்கும்? சரி நான் ரெடி. இப்போ வந்து ராதா அழகா மீனை சுத்தமா கழுவிடுவான்னு நான் சொல்லுதேன், கழுவ மாட்டான்னு நீ சொல்லுத. அப்படியே நல்லா கழுவிட்டான்னு வச்சுக்கோயேன், நீ எனக்கு ஆயிரம் ரூபா தருவல்ல, அந்த ஆயிரம் ரூபால நான் ஐநூறு ரூபா ராதா ஐநூறு ரூபா எடுத்துக்கிடுவோம். சரியா?
ஆஹா, இந்த ரெண்டு மீன் கழுவி கொடுத்தா நம்மளுக்கு ஐநூறு ரூபாய் கிடைக்குமே. நல்ல வியாபாரமா இருக்கே.
சரி மாலாக்கா, நீங்க பேசுறதெல்லாம் சரிதான், ஆனா எப்படியும் தோத்து தான் போக போறீங்க. ஆயிரம் ரூபாய் எடுத்து ரெடியா வைங்க.
மாலா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நம்ம தான் போட்டியில ஜெயிக்க போறோம். நான் அழகா மீனை சுத்தமா கழுவி சூப்பரா தாரேன். என்ன போட்டியில ஜெயிச்சு ஆளுக்கு ஐநூறு ரூபாய் துட்டு வாங்கிட்டு போவோம்.
பாத்தியாட்டி நெட்டச்சி, நல்லா ஏமாந்துட்டா.
ஆமா மாலாக்கா, காதுல உளுந்துற போது, மெதுவா பேசுங்க.
மாலா, நான் சொன்னது காதுல விழுந்துச்சா இல்லையா? நான் மீனை நல்லா கழுவி தாரேன்.
ஆ கேட்டுச்சு ராதா, இவளுக்கு முன்னால மானத்தை வாங்கிறாத, மீனை நல்லா கழுவிருன்னு. இன்னைக்கு நம்ம தான் ஜெயிக்கணும்.
நீ ஒண்ணும் கவலைப்படாத மாலா, நல்ல மீன் அழகு போல கழுவி சுத்தமா சூப்பரா தாரேன். என்ன வாங்கிட்டு போய் ஆயிரம் ரூபாய் ஜெயிக்கிற வழியை பாரு.
ராதாக்கா இவ்வளவு கோமாளியா இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையே.
அமைதி அமைதி.
இந்த மீனை நல்லா கழுவி ஐநூறு ரூபாயை ஜெயிச்சு இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது போற வழியிலேயே சேலைக்கார பாட்டி வீட்டுல போய் நல்லா அழகா ஒரு சேலை எடுத்துட்டு போயிடணும்.
ராணி அக்கா, பிரியாளுக்கு கல்யாண தேதி முடிவு பண்ணிட்டீங்களா? எப்ப கல்யாணம் வச்சிருக்கீங்க?
அதை ஏன் மட்டும் கேட்க, இந்த மனுஷன் ஒன்றும் செய்ய மாட்டேக்காரு. போய் பேசவும் மாட்டேக்காரு, தேதி குறிக்கவும் மாட்டேக்காரு.
நிச்சயம் முடிஞ்சிட்டுல, சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு விட்டு பிள்ளைய அங்க அனுப்பி விட வேண்டியதானே?
எங்க இந்த மனுஷன் சொன்ன கேட்டா தானே. வீட்டில் எங்க இருக்காரு? காலையில எந்திரிச்சோன்னா டீ கடைக்கு போறாரு, வாக்கிங் போறாரு, பிறகு ஆபீஸே கெதின்னு கிடக்காரு. பஞ்சாயத்து ஆபீஸ் விட்டா வீடு, வீடு விட்டா பஞ்சாயத்து ஆபீஸு, என் நேரமும் அங்கேயே தான் கிடப்பாரு. வீட்டுக்கு கூட சாப்பிட மட்டும்தான் வருவாரு. இந்த பிள்ளை என்னடானா போனே கெதின்னு கிடக்கு. ஏன் மாவன் ஊரை சுத்திக்கிட்டு அலையுதான். இப்படி ஆளாளுக்கு அலைஞ்சாங்கன்னா நான் என்ன செய்ய?
அதுக்குன்னு நம்ம அப்படியே விட்டுற முடியாது இல்லக்கா, கால காலத்துல செய்ய வேண்டியது செய்யணும்ல.
என்ன செய்ய? உனக்கு தெரியுது, அந்த நல்லி எலும்புக்கு தெரிய மாட்டேக்கே. ஏட்டி ராணி, அந்த மனுஷனை நாங்க நல்லி எலும்புன்னு சொல்லுதோம் சரி, நாங்க ஊர்க்காரவுக. நீ கெட்டுன பொண்டாட்டி, நீ எதுக்கிட்டி நல்லி எலும்புன்னு சொல்லுத? இது நல்ல கதையா இருக்கே. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீங்க தானே சொன்னீங்க, உனக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டமா, நீதி நேர்மை நியாயம் தர்மம்னு. அதே தான் இங்கேயும். நீங்க மட்டும் நல்லி எலும்புன்னு சொல்லலாம், நான் சொல்லக்கூடாதோ?
ராணி அக்கா கரெக்டா பாயிண்ட் பிடிச்சி பேசுதாப்ல. அடுத்து தலைவி ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் அவங்களுக்கு தான் இருக்கு.
இழிச்சவளே, ஜாக்கிரதையா இருந்துக்கோ. கையில என்ன இருக்குன்னு பாத்தியா?
கையில கத்தி இருக்கி.
கையில இருக்கிற கத்தியை வச்சு உன் கழுத்தை இறுக்கிடுவேன் பாத்துக்கோ.
அத்தை கிழவி சரியான கொலகாரியெல்லாம் இருக்கே.
My name is Mangamma, என்கிட்ட ஜாக்கிரதையா இருங்கம்மா.
அத்தை பாட்டி, உங்களை வச்சு ஒரு கதையே எழுதலாம் போல. நான் வேணா எழுதட்டா?
கதையா எழுத போற? சரி எழுது எழுது. கதைக்கு என்ன பேர் வைக்க போற?
கொலையும் செய்வாள் கிழவி.
எம்மா கொலை கிளைன்னு பேசாதீங்கம்மா, எனக்கெல்லாம் பயமா இருக்கு.
பேசுனதுக்கே பயமா? என்னட்டி இப்படி இருக்க?
ஆமா, ஏற்கனவே வந்த சந்திரமுகி இப்பதான் போயிருக்கு. மறுபடியும் கொலை கிளைன்னு பேசி அது காதுல உளுந்து மறுபடியும் வந்துட்டுன்னா என்ன செய்ய?
ஏட்டி செல்வி, சும்மா சும்மா சந்திரமுகி சந்திரமுகின்னு சொல்லி பயந்துட்டே கிடக்காத. அந்த பேய் இனிமே வராது.
உங்களுக்கு என்னம்மா, நீங்க ஏன் பயப்பட போறீங்க? பேய் என்ன உங்க மேலயா வந்துச்சு? என் மேல தானே வந்துச்சு. நான் தான் பயப்படணும்.
அதுவும் சரிதாம்மா.
என்னட்டி ஆள் ஆளுக்கு பேய் பேயின்ட்டு கிடக்கீங்க? அந்த பேயை ஏன்ட்டு அனுப்பி விடுங்க.
எதுக்கு பேய்க்கு பேன் பார்க்கவா போறீங்க?
இல்லட்டி பேய்க்கு பேன் பார்க்க போல. என் தலையில நிறைய பேன் கிடக்கு. அந்த பேயை கூட்டிட்டு வந்து என் தலையில தான் பேன் பார்க்க விட போறேன். ஏ கடவுளே, இவளுக்கு சந்திரமுகி உண்டான மரியாதையவே கெடுத்து விட்டுருவாளுக போல. அந்த பிள்ளை என்ன அழகா பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அழகா அலைஞ்சுது. அந்த பிள்ளைய போட்டு இப்படி பாடா படுத்துதாளுகளே.
அத்தை பாட்டி, இனிமே அவ பேரு சந்திரமுகி கிடையாது, பேனுமுகி.
எப்பா வேலை முடிஞ்சிட்டு தக்காளி வெங்காயத்தெல்லாம் வதக்கியாச்சு. நம்ம காய்கறி அரிசி பருப்பு எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு.
லட்சுமி, நல்ல கம கமன்னு வாசம் வருதே, சாப்பாடு ரெடி ஆயிட்டோ?
இல்ல அத்தை பாட்டி, இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஆகும் போல. அரிசி பருப்பு காய் எல்லாம் போட்டாச்சு. நல்லா குழையணும்ல, குழஞ்சிச்சுன்னா தானே நல்லா இருக்கும் கூட்டாஞ்சோறு. கொஞ்சம் குழையட்டும்னு கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம்.
இவளுக்கு மீன் கழுவ போனாளுகளா இல்லைன்னா மீனை பிடிச்சி மறுபடியும் ஆத்துல விட்டு விட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காளுகளான்னு தெரியலையே. ரொம்ப நேரம் ஆயிட்டு இன்னும் ஆளை காணோம்.
இளிச்சக்கா வரல என்ன போறாளுக, விடுங்க, நம்மளுக்கு வேலை மிச்சம் தானே.
அப்படியெல்லாம் விட முடியாது லட்சுக்குட்டி, இன்னைக்கு மீன் திங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, மீன் தின்னுதான் ஆகணும்.
சரி இளிச்சக்கா, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சிட்டு அடுப்பு அமர்த்திட்டு நம்ம போய் அவளுகளை பாப்போம், வாராளுகளான்னு பாப்போம், இல்லைன்னா எங்க இருக்காளுகன்னு பார்த்து மீனை புடுங்கி பொரிப்போம். பொரிச்சு முடிச்சிட்டு வந்து சாப்பிடுவோம்ல.
லட்சுமி, மீன் பொரிக்கும் போது அப்படியே அப்பளத்தையும் சேர்த்து பொரிச்சிருன்னு.
ஆ சரி ராணியக்கா, அப்பளத்தை பொரிச்சிட்டு மீன் பொரிச்சிட்டு மிச்சம் என்ன இருந்தா கொடுத்து விட்டுறது என்ன?
ஐயோ வேண்டாம் லட்சுமி, மிச்சம் என்ன இருந்தா நீ உன் வீட்டுல வச்சுக்கோ.
அப்படியா ராணியக்கா, நான் வச்சுக்கிட்டவா? டப்பா நல்லா இருக்கேன்னு பார்த்தேன். என்ன டப்பா காலி ஆயிட்டுன்னு மறுபடியும் எண்ணெய் ஊத்தி வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்ல. சரி நான் வச்சுக்கிட்டது என்ன, thanks.
இதுக்கு எதுக்கு டி thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? மிச்சம் எண்ணெயை கொண்டு போய் நான் என்ன குடிக்கவா போறேன்? நீ வச்சுக்கோ.
ஐ, இன்னைக்கு ஒரு அழகான எண்ணெய் டப்பா கிடைச்சிருக்கு, எண்ணெய் ஊத்தி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம்.